நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு முகாம், பணி நியமன ஆணை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான சென்னை வெண்பா ஸ்டாப்பிங் சேவை மையம் PSS group மூலம் இளங்கலை மற்றும் முதுகலை மாணவ மாணவிகளுக்கான வேலைவாய்ப்பு முகாம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமை கல்லூரி தாளாளர் ஜேசு ஜெகன், கல்லூரி முதல்வர் வில்சன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பல்வேறு பணிகளுக்காக தேர்வு செய்யப்பட்டனர். தேர்வான மாணவ மாணவிகளுக்கு தனியார் நிறுவனம் சார்பில் பணி தொடர்பான விவரம் மற்றும் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இந்த பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்வினை கல்லூரி தாளாளர் ஜேசு ஜெகன், கல்லூரி முதல்வர் வில்சன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் கல்லூரி தொழில் வழிகாட்டுதல் மற்றும் வேலைவாய்ப்பு மைய அதிகாரி எழிலரசி மற்றும் வெண்பா மையத்தின் மனிதவள அலுவலர்கள் ஜான் பொன்ராஜ், பாலகிருஷ்ணன், PSS group மனிதவள அலுவலர் சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகள் கல்லூரி இறுதியாண்டு தேர்வு முடிந்ததும் தேர்வு செய்யப்பட்ட பணிக்காக நியமிக்கப்படுவார்கள்.
என்னோட பேர் நிர்மலா. நான் குறும்பலாப்பேரியிலேருந்து வரேன். எங்கள் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் காலேஜில் வந்து எங்களுக்கு இப்போ ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ நடந்துச்சு. இந்த இன்டர்வியூவில் வந்து நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்கோம். 90% வரைக்கும் செலக்ட் ஆயிருக்கோம். எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எங்கள் காலேஜ் நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப thank you. எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு, பிரின்சிபலுக்கு, கரஸ்பாண்டன்ட் எல்லாருக்குமே ரொம்ப thank you சொல்லிக்கிறேன்.